இன்னைக்கும் செல்போன்ல தமிழை மட்டுமே முதன்மை மொழியாக வைத்து பயன்படுத்தக்கூடியவர்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க.
ம்
ஏடிஎம்க்கு போனா ஆங்கிலமா தமிழான்னு கேட்கும் போது தமிழை அழுத்தி பணம் எடுக்கக்கூடிய மக்கள் நிறைய பேர் இருக்காங்க.
ம்
திருவிழாவுக்கு தனித்தனியா இன்னைக்கு குடும்பங்கள் இருக்குன்னு சொல்றாங்க. எத்தனை மனமுறிவு இருந்தாலும் திருவிழாக்குன்னு வரும்போது தெரிஞ்சவங்களை பார்க்கும்போது நல்லா இருக்கீங்களான்னு கேட்கக்கூடிய பண்பாடு உள்ள மக்கள் இன்னைக்கும் இருக்காங்க.
ம்
பிள்ளைகளுக்கு தமிழில் பெயர் வைக்கக்கூடிய கலாச்சாரம் இன்னைக்கும் நடந்து கொண்டுதான் இருக்கு. உணவு திருவிழான்னு ஒண்ணு போட்டு உணவு பாரம்பரியத்தை இன்னைக்கு மக்களுக்கு சொல்லணுங்கிறதுக்காக உணவு திருவிழாக்களும் இன்னைக்கு நடந்து கொண்டுதான் இருக்கு. தமிழ் மேடையில தமிழ் pattimandram வச்சு தமிழுக்கான தலைப்பை கொடுக்கக்கூடிய ஊர்களும் இன்னைக்கு நிச்சயமா இருக்கு.
அருமை அருமை. ம்
நடுவர் அவர்களே, இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லணும் அப்படின்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல பள்ளிக்கூடங்களை பாத்தீங்கன்னு வைங்களேன், கல்லூரிகளையும் பள்ளிக்கூடங்களையும் பாத்தீங்கன்னா ஆனுவல் டே வருஷத்துக்கு ஒரு முறை ஆண்டு விழான்னு ஒண்ணு வச்சு அங்க நம்மளுடைய தமிழ் அறிஞர்களுடைய வேஷத்தை போட்டுட்டு வாங்க, தமிழ்ல தலைப்பு கொடுத்து கட்டுரை எழுதுங்க, தமிழ் பண்பாடை பத்தி பேச்சு போட்டி நடத்துங்கன்னு சொல்லி தமிழை வளர்க்கக்கூடியதற்கு என்னென்னலாம் வழிமுறைகள் இருக்கோ அத்தனையுமே இன்னைக்கு நம்ம பண்ணிட்டு தான் இருக்கோம்.
ஆ
அப்படின்ற காரணத்தினால தமிழ் இன்னைக்கும் மாறாமல், தமிழ் வாசம் மாறாத தமிழ்நாடு இன்றும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அந்த கலாச்சாரங்கள் மாறாமல் இருந்து கொண்டுதான் இருக்கிறது என்ற காரணத்தினால நடுவராகிய நீங்கள் தீர்ப்பை எங்க பக்கம்தான் தரணும்னு கேட்டு, அவசியம் என்றால் ஆங்கிலம் பேசுங்கள், தவறாமல் தினம் தாய் தமிழ் பேசுங்கள் என்று கேட்டு.
ம்.